திமுகவுக்கு மாற்று தாவேக்காங்கிறதே வந்து சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கு விஜய்க்கு அப்படின்னு சொல்லி KN Nehru அவர் வந்து அமைச்சர் சொல்லியிருந்தார். விஜய்க்கு கூடுறதெல்லாம் வந்து காக்கா கூட்டம் அப்படின்னு சொல்லி RS Bharathi சொல்லியிருந்தார். இப்படி கடுமையாக தவெகவை திமுக தரப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சொல்லி பலரும் வந்து எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ அதிமுகவுடைய இருப்புக்கே பிரச்சனையாயிடுமோங்கிற அளவுக்கு இன்னைக்கு சூழல் மாறிக்கொண்டு இருக்கிறது. ஏன்னா விஜய் இரண்டாம் இடத்தை நோக்கி நகர தொடங்கி விட்டாருங்கிற விமர்சனங்கள்லாம் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்க சமயத்தில் அதிமுக இருக்கக்கூடியவங்களும் கடுமையாக அளவில் விஜயை வந்து விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல வந்து எடப்பாடி பழனிசாமி விஜய் பற்றியோ விஜய் எடப்பாடி பழனிசாமி பற்றியோ எந்த இடத்துலையுமே பேசலங்கிறதும் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். நாம் தமிழர் கட்சி உங்க பண்ணாத விமர்சனமே இல்லை. பெரிய அளவான விமர்சனங்கள் ஆரம்பிச்சு வாடா போடா வரைக்குமே வந்து சீமான் அவர்கள் பேசிட்டாங்க. நேற்று கூட ஏதோ நான் தம்பிக்கு வந்து தம்பிங்கிற முறையில் நான் சொல்றேன், விஜய் வந்து திருந்திக்கணுன்ற மாதிரிலாம் சில விஷயங்களை பேசியிருக்கிறாரு. ஸோ அதுவும் விஜயை கண்டுக்கிட்டாரான்னு கேட்டால் கண்டுக்கல. அதிமுக அதே போல நாம் தமிழர் கட்சி, பாஜக இப்படி போன்ற எந்த கட்சிகளையுமே விஜய் வந்து பொருட்படுத்தவே இல்லை. அவருடைய இலக்கு எல்லாமே டிவிகே விசஸ் டிஎம்கேங்கிற ஒரு நரேட்டிவ்ல சரியான முறையில ஸ்ட்ரக்சர் பண்ணக்கூடிய வேலையை அவர் வந்து பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் வந்து அரசியல் எதிரி திமுகன்னு சொன்னாலும் திமுகவை எதிர்த்து பேசிட்டா உங்க அரசியல் முடிஞ்சிருச்சா? நீங்க எதிர்த்து பேசுவது என்பது உங்கள் ரசிகர்களை வேணா சந்தோஷப்படுத்துமே தவிர ஒட்டுமொத்த மக்களையும் அதை வந்து திருப்திப்படுத்துமான்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன் அப்படின்னா கரூரை பொறுத்த அளவுக்கு முக்கியமான சில பிரச்சனைகள் நம்ம எடுத்துக்கிட்டா ட்ரக்ஸ் சம்மந்தப்பட்ட இஷ்யூ, போதைப் பொருள் இஷ்யூவாக இருக்கட்டும், அதே போல் வந்து டாஸ்மாக் சம்மந்தப்பட்ட இஷ்யூவாக இருக்கட்டும், பெண்கள் பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நீர் அதாவது குடிநீரில் வந்து அங்கே மிகப்பெரிய தட்டுப்பாடு இருக்குன்ற மாதிரி பல செய்திகள் மூலமாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இதெல்லாம் விஜய் அட்ரஸ் பண்ணுவாரா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் மீண்டும் தவெக பற்றிய நெகட்டிவான விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது தொடர்ச்சியாக விஜய் அவருடைய பேரணி நடந்துட்டு இருக்கிற சமயத்தில் ஆரம்ப கட்டத்திலிருந்தே விஜய் பற்றிய செய்திகள் வரும்போது பெருசாக அலட்டிக்குள்ள திமுக. ஆனால் தொடர்ச்சியாக அவர் நடக்கக்கூடிய இந்த திருவாரூர் பேரணியும் நாகப்பட்டினத்தில் நடந்த அந்த விஷயங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்கு. அந்த திருவாரூர் அந்த பேரணியை முடித்த பிறகு மறுநாளே திமுகவுடைய கூட்டம் போட்டு பார்த்தீங்கன்னா எங்களுடைய கிரௌடாங்கிற அளவுக்கெல்லாம் இறங்கி அடிக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு வந்து திமுக நகர்ந்து கொண்டு இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, திமுகவுக்கு மாற்று தாவேக்காங்கிறதே வந்து சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கு விஜய்க்கு அப்படின்னு சொல்லி KN Nehru அவர் வந்து அமைச்சர் சொல்லியிருந்தார். அதே போல விஜய்க்கு கூடுறதெல்லாம் வந்து காக்கா கூட்டம் அப்படின்னு சொல்லி RS Bharathi சொல்லியிருந்தார். இப்படி கடுமையாக தவெகவை திமுக தரப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சொல்லி பலரும் வந்து எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் விஜய் இந்த விமர்சனத்தை எல்லாம் பெருசாக பொருட்படுத்துறாரா அப்படின்னு கேட்டால் பெரிய அளவில் அவர் வந்து அலட்டிக்கல. குறிப்பாக அதிமுக சார்ந்து, ஏன்னா இப்போ அதிமுகவுடைய இருப்புக்கே பிரச்சனையாயிடுமோங்கிற அளவுக்கு இன்னைக்கு சூழல் மாறிக்கொண்டு இருக்கிறது. ஏன்னா விஜய் இரண்டாம் இடத்தை நோக்கி நகர தொடங்கி விட்டாருங்கிற விமர்சனங்கள்லாம் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்க சமயத்தில் அதிமுக இருக்கக்கூடியவங்களும் கடுமையாக அளவில் விஜயை வந்து விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல வந்து எடப்பாடி பழனிசாமி விஜயை பற்றியோ விஜய் எடப்பாடி பழனிசாமி பற்றியோ எந்த இடத்துலையுமே பேசலங்கிறதும் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். அதே போல் நாம் தமிழர் கட்சி அவங்க பண்ணாத விமர்சனமே இல்லை. பெரிய அளவான விமர்சனங்கள் ஆரம்பித்து வாடா போடா வரைக்குமே வந்து சீமான் அவர்கள் பேசிட்டாங்க. நேற்று கூட ஏதோ நான் தம்பிக்கு வந்து தம்பிங்கிற முறையில் நான் சொல்கிறேன், விஜய் வந்து திருந்திக்கணுன்ற மாதிரிலாம் சில விஷயங்களை பேசியிருக்கிறாரு. ஸோ அதுவும் விஜயை கண்டுக்கிட்டாரான்னு கேட்டால் கண்டுக்கல. அதிமுக அதே போல் நாம் தமிழர் கட்சி, பாஜக இப்படி போன்ற எந்த கட்சிகளையுமே விஜய் வந்து பொருட்படுத்தவே இல்லை. அவருடைய இலக்கு எல்லாமே டிவிகே விசஸ் டிஎம்கேங்கிற ஒரு நரேட்டிவ்ல சரியான முறையில் ஸ்ட்ரக்சர் பண்ணக்கூடிய வேலையை அவர் வந்து பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து அமைச்சர் ஆர் காந்தி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்னன்னா, தெருவில் வந்து நாய் வந்து குறைச்சிச்சுன்னா அந்த நாய்க்கு பின்னாடி நான் போயிட்டு இருக்க முடியுமாங்கிற அளவுக்கு கடுமையான விமர்சனங்கள்லாம் இப்போ விஜய் மீது வைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதே போல் சபாநாயகர் வந்து பாஜகவுடைய டீமாக தான் அவர் விஜய் செயல்பட்டு இருக்காருன்னு பேசினதாக இருக்கட்டும், மா சுப்பிரமணியன் வந்து விஜய் வந்து இன்னும் படித்து படித்து தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி சொன்னதாக இருக்கட்டும், இப்போ விசிகாவை சார்ந்தவர்களும் சில விமர்சனம் பண்ணுறாங்க. குறிப்பாக ஆளூர் ஷானவாஸ் வன்னியரசு தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் ஆளூர் ஷானவாஸுக்கு மட்டுமே தனியாக அந்த நாகப்பட்டினம் பேரணி முடிஞ்ச பிறகு சன் நியூஸ் வந்து இறங்கி வேலை செஞ்சு மிகப்பெரிய அளவில் அதை வந்து ஒரு நெரட்டிவாக செட் பண்ணி அது ஒரு வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. சன் நியூஸோடைய இந்த சோஷியல் மீடியாவில் பார்த்தா அவ்வளோ கார்டு, அவ்வளோ வீடியோஸ் வெறும் ஆளூர் ஷானவாஸை மையப்படுத்தியே இருந்தது. கேட்டதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ, நான் தானே பேசணும், வேறு யார் பேசுவாங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் இதையெல்லாம் விஜய் கண்டுக்கிட்டாருன்னு கேட்டால் கண்டுக்கல, அடுத்த கண்டென்ட்டுக்கு அவர் வந்து ரெடி ஆகிட்டாருன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. சரி, இவ்வளோ விஷயங்கள் விஜய் பற்றி இருந்தாலும், விஜய் அலட்டிக்கல இப்படியான விஷயங்கள்லாம் இருந்தாலும், இந்த பேரணியின் மூலமாக விஜய் என்ன கற்றுக்கிட்டாரு, அதுலேருந்து அடுத்தடுத்து என்ன பேச போறாரு, என்னென்ன விட்டாரு, என்ன தொட்டாருங்கிற கேள்விலாம் இருக்கு இல்லையா? அதுக்கான பதிலை தேடும்போது அதில் நிறைய இடங்கள்ல விஜய் அவர்கள் வந்து முக்கியமான பிரச்சனைகளை அவர் வந்து கை வைக்கவே இல்லைங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுகிறது அரசியல் விமர்சகர்களால். அதில் குறிப்பாக திமுகவை எதிர்த்து பேசினா மட்டுமே போதுமா விஜய்க்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன்னா விஜய் வந்து அரசியல் எதிரி திமுகன்னு சொன்னாலும் திமுகவை எதிர்த்து பேசிட்டா உங்க அரசியல் முடிஞ்சிருச்சா? நீங்க எதிர்த்து பேசுவது என்பது உங்கள் ரசிகர்களை வேணா சந்தோஷப்படுத்துமே தவிர ஒட்டுமொத்த மக்களையும் அதை வந்து திருப்திப்படுத்துமான்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன் அப்படின்னா மக்களுடைய பிரச்சனைகள்னு சொல்ல பட்டியலிட்டு அது நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆன்டி இன்கம்பன்சியில் ஆரம்பிச்சு ஆசிரியர்கள் போராட்டம், நம்ம ஏற்கனவே தொடர்ச்சி பல விஷயங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த பிரச்சனையை டீப்பாகவே இது வரைக்குமே விஜய் வந்து அட்ரஸ் பண்ணவே இல்லை. ரசிகர்களை திருப்திப்படுத்தணுங்கிற மாதிரி மட்டும்தான் விஜய் போயிட்டு இருக்காரு. இது விஜய்க்கு இதே மாதிரியான சப்ஜெக்டை மட்டும் தான் விஜய் பேரணியில் பேசுவார் அப்படின்னா அது ஒரு பேசு பொருளாகவே இருக்காது. அன்னைக்கு பேரணி நடக்கிற அன்னைக்கு லைவ் போடலாம், இல்லை லைவ் ஸ்ட்ரீம் பண்ணலாம், அது இமேஜில் வரலாம், நியூஸ் கார்டாக வரலாமே தவிர அடுத்த கட்டத்துக்கு அது செய்தியாக அது ஒரு விவாத பொருளாக மாறுமான்னு கேட்டால் மாறாது. ஏன் விஜய் போன பேரணியில் பேசினாங்க, இந்த பேரணியில் பேசினாருன்ற மாதிரி கடந்து போயிடுவாங்க. ஏன்னா திருச்சியில் நடந்த அந்த அதே சப்ஜெக்ட் தான் அரியலூர்லேயும் பேசினார். அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது என்ன பேசின சப்ஜெக்ட் தானே, இதில் என்ன புதுசாக இருக்குன்ற மாதிரி கடந்து போனாங்களே. அந்த மாதிரி ஒரு சூழலுக்குள்ள விஜய் கொண்டு போயிட்டு இருக்காருங்கிற ஒரு விமர்சனமும் வைக்கப்படுகிறது. அதே போல் அமைச்சர்களை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசும்பொழுது திருச்சியிலையும் சரி, திருச்சியில இருந்து அன்பில் மகேஷை பற்றி பேசியிருந்தார். கே நேரு பற்றி பேரை குறிப்பிடலை, ஆனால் 2 அமைச்சர்கள்ன்ற மாதிரி சொல்லி கடந்து போயிட்டாரே தவிர அந்த அமைச்சர்கள் இருக்கக்கூடிய துறை சார்ந்து ஏதாவது பேசியிருக்காருன்னு கேட்டால் அப்படி எந்த இடத்துலையுமே அட்ரஸ் பண்ணவே இல்லை. அமைச்சர் நேருவை பொறுத்த அளவுக்கு நகர்ப்புறம், அதே போல் குடிநீர் வாரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அமைச்சர் நேருடைய கண்ட்ரோல் இருக்குங்கிற பட்சத்தில் காவிரி நீர் பிரச்சனை இங்கே மிகப்பெரிய அளவில் இருக்கு. ஸோ அதை அட்ரஸ் பண்ணியிருக்கலாம், ஆனால் அது பண்ணவே இல்லை. அதே மாதிரி அன்பில் மகேஷ் சம்பந்தப்பட்ட இப்போ கல்வித்துறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா கல்வி சார்ந்து இருக்கக்கூடிய பல பிரச்சனை இருக்குது. ஆசிரியர்களுக்கான ஊதியம் பிரச்சனை இருக்குது, பகுதி நேர ஆசிரியர்களுக்கு நிரந்தர பணி கொடுக்கறது, நிறைய பிரச்சனை இருக்குது. அதையெல்லாம் குறிப்பிட்டு அட்ரஸ் பண்ணி பேசினாரான்னு கேட்டால் பேசல. இன்னைக்கு கூட தஞ்சை கொல்லங்கரை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து பொது வழி பாதையில் பட்டியலினத்தை சார்ந்த ஸ்கூல் பசங்க, சின்ன சின்ன பசங்க, 4வது 5வது படிக்கிற பசங்க போகிறாங்கன்றதுனால அங்கே ஒரு குரூப் வந்து அதை வந்து ஒரு வயசான பொண்ணு, ஒரு லேடி வந்து என்ன செய்கிறாங்கன்னா அவங்கள வந்து இந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லி அடித்து விரட்டக்கூடிய அளவுக்கெல்லாம் இன்றைக்கி சூழல் மாறி இருக்கு. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். பட் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் தொடர்ச்சியாக மாணவர்கள் சார்ந்து, பள்ளி ஆசிரியர்கள் சார்ந்து நடந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் அட்ரஸ் பண்ணியிருக்காருன்னு கேட்டால் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற விஷயமும் சொல்லப்படுகிறது. அமைச்சர்களை பற்றி நீங்கள் வெளிப்படையாக சொல்லிட்டீங்க, ஆனால் பட் அமைச்சர்களுடைய துறை சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி VIJAY அட்ரஸ் பண்ணவே இல்லை. அப்போ பேரணி எதுக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்வியை அவங்ககிட்டயே விட்டலாம். சரி, இது மட்டும் தான் பிரச்சனையான்னு கேட்டால் இதை தாண்டி பல பிரச்சனைகள் இருக்கு. இப்போ இதே மாதிரியான பல விஷயங்கள் குறிப்பிட்டு நம்மளால சொல்ல முடியும். அதாவது மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் கைதாகி 30 நாள் சிறையில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த முதலமைச்சர் பதவியை பறிக்கக்கூடிய விதமாக அரசமைப்பு திருத்த சட்டத்தில் வந்து 130வது திருத்த சட்டமாக இப்போ ஒரு மசோதா தாக்கல் பண்ணாங்க. அதை பற்றி எங்கேயுமே விரிவாகவோ தெளிவாகவோ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கலாம். ஏன்னா VIJAY பேசினார்னா அந்த அந்த மாஸ் க்ரௌடுங்கிற சாதாரண விஷயம் இல்லையா? VIJAY பேசினா இன்னும் அது வந்து பூம் ஆகும். நார்மலாக ஒரு நம்மள மாதிரி நபர்கள் பேசுறதுக்கும் VIJAY பேசுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதை அட்ரஸ் பண்ணியிருக்கலாம், பண்ணலை. அதே போல் வாக்கு திருட்டு சம்மந்தமாக பீகாரில் வந்து 65 லட்சம் வாக்கு திருடிட்டாங்கன்னு அப்படி ஒரே அந்த லைனில் முடிச்சுட்டு போயிட்டார். எப்படி திருடப்பட்டுச்சுன்னு ராகுல் காந்தி ரொம்ப தெளிவாகவே விளக்கினாரு. பல ஆதாரங்களை எல்லாம் குறிப்பிட்டு அவர் பேசியிருந்தார். அதில் ஏதாவது ஒரு 1-2 எக்ஸாம்பிள்ஸ் வச்சு பேசியிருந்தாங்கன்னா இன்னும் அவங்களுடைய ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துருக்கலாம். அதையும் அவர் வந்து பெருசாக பண்ணலை. அதே போல் யூஜிசியினுடைய அந்த NEP 2020 திருத்தங்கள் பற்றிய பல விஷயங்கள் வந்துச்சு. அதாவது வேந்தர் துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய விஷயங்களை ஆளுநருக்கு அதிகாரம்ங்கிற மாதிரி பல பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. அதை பற்றி விரிவாக பேசியிருக்கலாம். பட் அதுவும் வந்து VIJAY அவர்கள் பேசலை. மாநில உரிமை சார்ந்த உரிமை பறிக்கக்கூடிய விஷயத்துல நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியாக பாஜக வந்து செயல்பட்டு இருக்குன்னு சொல்லி எல்லா தரப்புமே அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் பல இடங்கள்ல அவங்களும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறாங்க கடந்த காலங்களில், அதாவது கூட்டணிக்கு முன்னாடி. அதே போல திமுக, விசிகன்னு சொல்லி எல்லா கட்சியுமே பேசுறாங்க. அதையெல்லாம் அட்ரஸ் பண்ணியிருக்கலாம். பட் VIJAY எதுவுமே அட்ரஸ் பண்ணவே இல்லைங்கிறதும் இங்கே ஒரு முக்கியமான விஷயம். அதே போல திமுக அதிமுக இல்லாமல் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பண்ணாங்க. இப்போ வந்து திருச்சிக்குன்னு போகிறாங்க அப்படின்னா அந்த ஒரு பேரணி நடத்துகிறாங்க, இல்லை ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்கன்னா அந்த திருச்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை கூட்டு பக்கத்தில் நிற்க வைப்பாங்க. அது ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, கலைஞராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே இந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. எதுக்கு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இப்படி ஒரு நபர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறத அந்த மக்கள்கிட்ட காட்டுறதோட ஒரு கூட்டத்தை தக்க வைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வாங்க. இப்போ இந்த திருச்சியில் இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய இந்த வட்டம், கிளை, இந்த பேரூர் இவங்களாம் என்ன செய்வாங்கன்னா நம்மளோட அண்ணன் மேலே இருக்கிறாரு, அந்த மாதிரி ஒரு பாண்டிங் கிரியேட் ஆகும். ஸோ இது உளவியலாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதையெல்லாம் விஜய் தவற விட்டுட்டாரு. கடந்த காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா செஞ்சதாக இருக்கட்டும், கலைஞர் கருணாநிதி செஞ்சது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே விஜய் வந்து செய்ய மாட்டாரு. குறிப்பாக கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அடையாளம் காட்டுவதில் விஜய்க்கு அப்படி என்ன சிக்கல் இருக்குங்கிற கேள்வியும் முன்வைக்கிறாங்க. இந்த கேள்வியும் அவங்ககிட்ட நம்ம விட்டுறலாம். ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த அங்கீகாரங்கிறது அவ்வளோ ஈஸியாக கிடைக்கல. இந்த சால்வை போடுறதும் மாலை போடுறதுக்கும் பின்னாடி ஒரு வரலாறு இருக்குது. அந்த மாதிரியான வரலாறு கொண்ட சில விஷயங்கள் இது. இதெல்லாம் விஜய் வந்து தவற விட்டுட்டு இருக்காரு. சரியான முறை ஸ்ட்ராட்டஜி இதில் அவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி கொடுக்குறவங்க இதெல்லாம் சொல்லலையாங்கிற விமர்சனங்கள் எல்லாம் வைக்கப்படுகிறது. இவ்வளோ நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது. இதில் கூடுதலாக இந்த பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவர் ஈழ ஆதரவு சம்மந்தமாக சில விஷயங்களை பேசியிருந்தார். அதாவது தாய் பாசம் கொண்ட ஒரு தலைவனை வந்து அந்த மாதிரி ஒரு மேட்டரை கொண்டு போயிருந்தார். அதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை கவர்வதற்கான வேலைகளையும் தொடர்ச்சியாக விஜய் செஞ்சுக்கிட்டு இருக்கார். நீங்கள் 1008 விமர்சனம் சீமான் அவர்கள் பண்ணாலும் அதையெல்லாம் கண்டுக்காம கூட்டத்தை எப்படி கவருங்கிற விஷயத்துல ரொம்ப அருமையாக காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார் விஜய்ங்கிற விமர்சனமும் வந்து வைக்கப்படுகிறது. அதே போல எம்ஜிஆர் அண்ணாவுடைய புகைப்படங்களை பயன்படுத்தி அதிமுகவில் இருக்கக்கூடிய இளம் தொண்டர்களை, இளம் உறுப்பினர்களை கவர்வதற்கான வேலைகளும் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருப்பதாகவும் ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ வந்து விஜய்க்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல் பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு அந்த ரிசல்ட்டை பொறுத்து காங்கிரஸோட எப்படி அணுகுமுறையை வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பல வீடியோக்கள் நம்ம சொல்லியிருக்கோம். ராகுல் காந்திக்கும் விஜய்க்குமான தொடர்புங்கிறது 2009லேருந்தே ரொம்ப நெருக்கமான ஒரு தொடர்பு கொண்டவராக தான் இருந்தார். கட்சி ஆரம்பித்த அந்த ஒரு கொஞ்ச நாள்லேயே, கட்சி அறிவிப்பு வந்த கொஞ்ச நாள்லேயே இந்த கட்சி அறிவிப்புக்கு காரணமே ராகுல் காந்தி தான், அவரோட கைடன்ஸ் படி தான் செயல்படுறான்ற மாதிரி நிறைய செய்திகள் எல்லாம் வந்துட்டு இருந்தது. அதையும் நம்ம வந்து ஐ தமிழில் அட்ரஸ் பண்ணியிருந்தோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த எலெக்ஷனுக்கு பிறகு காங்கிரஸோடு நெருக்கம் காட்டி திமுகவை இவங்க அரசியல் எதிரியை எப்படி அரசியல் ரீதியாக சந்திக்கலாம், தேர்தல் எப்படி சந்திக்கலான்ற மாதிரி வியூகங்கள் அமைக்கப்படலான்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக கரூர் போக போறார். கரூர் யாருடைய கோட்டைன்றது நமக்கு எல்லாருமே தெரியும். செந்தில் பாலாஜியினுடைய மிகப்பெரிய ஆளுமை கொண்ட கோட்டை இது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக கூட நடந்த அந்த முப்பெரும் விழாவில், கரூரில் நடந்த முப்பெரும் விழாவில் மிகப்பெரிய அளவில் கூட்டத்தை திரட்டி காமிச்சு ஒரு அவர் மேலே குற்றச்சாட்டு இருக்கலாம், பல விஷயங்கள் வந்து அலிகேஷன்ஸ் இருக்கலாம், அக்யூசேஷன்ஸ் இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி செயல் வீரர் செந்தில் பாலாஜி முதல்வராலேயே புகழக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபீல்டு ஒர்க் அருமையாக பண்ணக்கூடிய ஒரு இடம் அது. அந்த இடத்துல விஜய் என்ன மாதிரி பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ண போறாருங்கிறது தான் விஜய்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். ஏன்னா திமுகவுடைய மிகப்பெரிய ஒரு கோட்டையாக இருக்கக்கூடிய இடத்துல எந்த அளவுக்கு விஜய் பேசக்கூடிய விஷயங்கள் எடுபட போகிறது, முதல்ல விஜய் என்ன பேச போறாருங்கிற விஷயமும் இங்கே மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு எல்லாம் ரொம்ப ஹைப்பில் வச்சிருக்கிறாங்க. கரூரை பொறுத்த அளவுக்கு முக்கியமான சில பிரச்சனைகள் நம்ம எடுத்துக்கிட்டா ட்ரக்ஸ் சம்மந்தப்பட்ட இஷ்யூ, போதைப்பொருள் இஷ்யூவாக இருக்கட்டும், அதே போல் வந்து டாஸ்மாக் சம்மந்தப்பட்ட இஷ்யூவாக இருக்கட்டும், பெண்கள் பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நீர் அதாவது குடிநீரில் வந்து அங்கே மிகப்பெரிய தட்டுப்பாடு இருக்குன்ற மாதிரி பல செய்திகள் மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இதெல்லாம் விஜய் அட்ரஸ் பண்ணுவாரா? அதே போல் குறிப்பாக செந்தில் பாலாஜிக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த டாஸ்மாக் வழக்கு, ஏற்கனவே இதை ஒரு இடத்துல ஒன்று ரெண்டு இடத்துல இதை பற்றி மேலோட்டமாக சொல்லிட்டு போனார். பட் செந்தில் பாலாஜி எந்த மாதிரியான வழக்கில் சிக்கியிருக்கிறாரு, அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னங்கிறத பற்றி டீட்டெயிலாக எடுத்து சொல்லுவாரான்னு சொல்லி பல கேள்விகள் இந்த கரூர் இந்த சனிக்கிழமை நடக்கக்கூடிய இந்த பேரணியில் எழுந்திருக்கு. இதற்கெல்லாம் விஜய் என்ன பதில் சொல்ல போறாருங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, திமுக இல்லை என்னடா பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஒரு பக்கம் விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் திமுக சாதாரணமாகவே ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ன்றது அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மாதிரி தான் செயல்படுவாங்க. அவ்வளோ டெக்னிக்கலான வேலையெல்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து திறமை வாய்ந்தவர்களாகத்தான் திமுகவினர் இருக்கிறாங்க. ஏன்னா அவர்களுடைய கட்சியினுடைய பாரம்பரியம் சாதாரண விஷயம் இல்லைன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இப்போதைக்கு அஃபிஷியலாக நம்ம பார்க்கும் பொழுது அதிமுக தான் எதிர்கட்சியாக இருக்குது. இப்போ இந்த தேர்தலில் கூட 2026 தேர்தலில் கூட எதிர்கட்சி அப்படின்னு வரும்பொழுது அதிமுகவை தான் அவங்க வந்து சந்திக்க போகிறாங்க. அந்த அதிமுகவை பின்னுக்கு தள்ளுவதற்காக விஜய்க்கு பூஸ்டை ஆட்டோமேட்டிக்காக வந்து கொடுக்கக்கூடிய வேலையை திமுக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் திமுக விஜய் வந்து வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் பண்றாரு, பேரணி சனிக்கிழமை மட்டும்தான் அவர் அரசியல் பண்ணுவாருங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணாலும், இன்னொரு பக்கம் அவர் சனிக்கிழமை மட்டுமே பேசுகிற அந்த சப்ஜெக்டை அடுத்த 6 நாளுக்கும் வச்சு விவாதம் பண்ணக்கூடிய வேலையும் திமுக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப அதிமுகவை பின்னுக்கு தள்ளி விஜயை வந்து ஒரு ட்ரம்ப் கார்டாக யூஸ் பண்ணி தாங்கள் முன்னேறுவதற்கான வேலைகளை தொடர்ச்சியாக திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து பல இடங்கள்ல வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இதற்கெல்லாம் விஜய் அவர் வந்து யோசிச்சு இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து விஜய் திமுக எதிர்த்து நீங்கள் அரசியல் செஞ்சாலும் அவங்க உங்களுக்கு ஒரு படி மேலே போயிட்டு ஒரு வேலையை பார்ப்பாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு படி மேலே இந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க திமுக. அதாவது விஜயை வந்து வளர்த்து விடக்கூடிய வேலையை அவர் எதிர்த்தாலும் சரி, வளர்த்து விடக்கூடிய வேலையை திமுக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் அதிமுகவை காலி பண்ணணும். ஏன்னா விஜய் வந்துட்டாருன்னா அவங்க ரெண்டு பேரும் அடிச்சிட்டு இருப்பாங்க, நம்ம வந்து ஜெயிச்சலான்ற மாதிரி ஒரு வியூகத்தை வந்து செயல்படுத்திட்டு இருக்கின்ற மாதிரி விமர்சனங்களும் சொல்லப்படுகிறது. இப்படி ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட கருத்துரையாளர்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த பேரணியில் விஜய் என்ன பேச போறாருங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கிறது. இதற்கெல்லாம் பதில வந்து விஜய் சனிக்கிழமை என்ன சொல்ல போறாருங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.